தமிழ் சினிமால முன்னணி நடிகைகள் யாருமே வந்து இப்போ படங்களே பண்றது இல்ல. அதுவும் நான் சொல்ல போற இந்த மூணு பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த இயர்ல வந்துட்டு அந்த அளவுக்கு பட வாய்ப்புகளே இல்ல. நம்மளுக்கு நல்லாவே பரிச்சயமான, நம்மளுக்கு ரொம்பவே ஃபேவரட்டா இருக்க ஒரு ரெண்டு ஹீரோயின் சொல்லலாம், nayanthara அண்ட் த்ரிஷா. இவங்க வந்துட்டு என்ன ஆனாலும் பரவாயில்ல, வருஷத்துல ஒரு ரெண்டு படம் இல்ல ஒரு படமாவது கொடுத்துடணும் அப்படின்னு ஒரு மோட்டிவேஷனோட அவங்க படங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இதுவே மத்த ஹீரோயின்ஸ் எல்லாம் இருக்காங்களா, அவங்க எல்லாம் என்ன ஆனாங்க அப்படின்னு தெரியறது இல்ல. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க கொடுத்த படங்களும் வந்து பாத்தீங்கன்னா தெலுங்குல தான் அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழ்ல அந்த அளவுக்கு அவங்க படங்கள் வந்து கொடுக்கவும் இல்ல. கொடுக்குற படங்களும் வந்துட்டு பயங்கரமா ஃபிளாப் ஆயிடுச்சு. முக்கியமா இந்த வருஷத்துல இவங்க கிட்ட இருந்து படங்கள் வரவே வராது. அதுவும் இல்லாம கதைகளும் இல்ல, அதை பத்தின எந்த ஒரு அப்டேட்டும் இல்ல. இந்த ஹீரோயின்ஸ் எல்லாம் என்ன பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விக்குறியில தான் வந்துட்டு இப்ப தமிழ் சினிமால இருக்கு. இப்ப தமிழ் சினிமால ஏதாவது ஒரு படம் வந்துச்சுன்னா மட்டும்தான் அதை கொண்டாடுறாங்களே தவிர்த்து தொடர்ந்து படங்கள் வர்றதுல தயாரிப்பாளர்கள் இல்லையா, இயக்குநர்கள் இல்லையா, இல்ல நல்ல கதை இல்லையா அப்படின்றது தெரிய மாட்டேங்குது. ஏன் அப்படின்னா இங்க தமிழ் சினிமால ரிலீஸ் ஆகுற படங்கள், அதாவது மலையாள படங்கள், அது வந்துட்டு இங்க தமிழ் சினிமா தமிழ் மக்கள் வந்துட்டு எல்லாருமே ரொம்ப பயங்கரமா கொண்டாடுறாங்க. அதுக்கான அந்த படங்கள் வந்து மலையாள படங்கள் கேரளாலயும் சரியா ஓடி இருக்காது. பட் அந்த படங்களை இங்க இருக்க பீப்புள் வந்துட்டு ரொம்பவே ரசிச்சு அதை கொண்டாடக்கூடிய ஒரு தருணத்துலதான் நம்ம வந்து இப்போ தமிழ் சினிமா அந்த அளவுக்கு ஒரு ட்ரைனஸ்ல தான் இருக்குன்னு சொல்ல முடியும். சோ அப்படி வந்துட்டு படங்கள் வந்துட்டு நிறைய ஹிட் கொடுத்துட்டு இருந்து திடீர்னு வந்துட்டு படங்களே கொடுக்காம, அதுவும் தமிழ்ல வந்துட்டு படங்களே கொடுக்காம இருக்கிற அந்த டாப் மூணு ஹீரோயின்ஸ்ல முதல் ஹீரோயின் யாருன்னு பாத்தீங்கன்னா கீர்த்தி சுரேஷ். சோ கீர்த்தி சுரேஷ் அவங்களுடைய அம்மாவே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு நடிகை. தமிழ்ல வந்துட்டு ரஜினி அவங்க கூட சேர்ந்து நிறைய படங்களை அவங்க வந்து ஹிட் கொடுத்துருக்காங்க. அதோட தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா இவங்களும் நடிக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. தமிழ்ல தான் ஆரம்ப காலத்துல நிறைய படங்களை வந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் தெலுங்குல ஃபோக்கஸ் பண்ணாங்க. இப்போ வந்துட்டு பாலிவுட்ல தான் அவங்க வந்து முழுக்க முழுக்க ஃபோக்கஸே வச்சிருக்காங்க. இப்போ பதினஞ்சு வருஷம் வந்துட்டு அவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஆண்டனி அவங்கள வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கான இமேஜஸ் வீடியோஸ் எல்லாம் நல்லா வைரல் ஆச்சு. பட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்க இப்போ தமிழ்ல வந்து படங்களே பண்றதுல அவங்க கடைசியா கொடுத்த படமே வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மாமன்னன் அப்படின்ற ஒரு படம் வந்து கொடுத்தாங்க. அந்த படம் நல்ல ஒரு வரவேற்பு பெற்றுச்சு, நல்ல சூப்பர் ஹிட் கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். இப்போ வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா அந்த படத்தோட அந்த கதை ரீதியாவும் சரி, அது ஒரு வாக்குவாதம் பண்ணக்கூடிய ஒரு படமாவும் இருக்குன்னு சொல்லலாம். ஆனா அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அவங்க எந்த படமே கொடுக்கவே இல்லை. பேன் இந்தியா மூவி வந்து கொடுத்ததாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தெட்டு தொண்ணூத்தி எட்டு ஏடி அப்படின்னு சொல்ற ஒரு பேன் இந்தியா மூவி கொடுத்திருந்தாங்க. அந்த படத்துல வந்துட்டு தீபிகா படுகோன், பிரபாஸ்ன்னு சொல்லிட்டு பெரிய பெரிய பட்டாளங்கள்லாம் நடிச்சிருந்தாங்க. மத்தபடி இங்க தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே வந்துட்டு சிரான் அப்படின்னு சொல்ற ஒரு படம். அந்த படத்துல வந்துட்டு ஜெயம் ரவி அவர் வந்து ஓல்டு கெட்டப்ல வந்து இருப்பாங்க. சோ அந்த படத்துல இவங்க நடிச்சிருப்பாங்களே தவிர்த்து அந்த ரெண்டு படமும் வந்துட்டு ஒழுங்கா ஓடவும் இல்லை. அவங்களுக்கு வந்துட்டு இங்க தமிழ்ல வந்து ஃபிளாப் தான் கொடுத்துச்சு.
பட் அதுக்கப்புறமா அவங்க படங்களும் பண்ணல. அவங்க வந்துட்டு பாலிவுட்ல வந்துட்டு பேபி ஜான் அப்படின்னு சொல்லி ஒரு படம் கொடுத்திருக்காங்க. அந்த படமும் ஃபிளாப் ஆயிடுச்சு. அவங்க முழுக்க முழுக்க ஃபோக்கஸ் வந்துட்டு ஹிந்தில தான் அவங்க பண்றாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்துட்டு வந்திருக்கு. ஸோ அவங்களுடைய அடுத்தடுத்த மூவி அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா அதர் லாங்குவேஜ்ல தான் இருக்கு, தமிழ்ல எதுவுமே இல்லை. ஸோ அப்படி கீர்த்தி சுரேஷ் அவங்க இந்த இயர்ல வந்துட்டு தமிழ்ல ஒரு படம் பண்றதுன்றது ஒரு கேள்விக்குரியதா இருக்கு. நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். சோ அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு ஹீரோயின் தான் யாருன்னு பாத்தீங்கன்னா சமந்தா அவங்க. சோ சமந்தா அவங்க ஆரம்ப காலத்துல இருந்தே அவங்க கொடுத்த தமிழ் படங்களா இருக்கட்டும், தெலுங்கு படங்களா இருக்கட்டும், எல்லாராலையும் பயங்கரமா கொண்டாடப்பட்டுச்சு. நடுவுல கூட வந்துட்டு பாலிவுட்ல போய் அங்கேயும் படங்கள் பண்ணாங்க, அதுவும் பயங்கர சர்ச்சைக்குள்ளையா ஆயிடுச்சு. திடீர்னு அவங்க உடம்பு சரியில்லை, என்னால வந்துட்டு இப்படி ஒரு டிசீஸ் எனக்கு இருக்கு அப்படின்னு அவங்க அப்படி சொல்லும் போது ஆஹ் ரசிகர்கள் எல்லாருமே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. மீடியால இருக்க எல்லாருமே பயங்கர அதிர்ச்சி ஆயிட்டாங்க, சமந்தாக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு. அந்த ஒரு உடல் பிரச்சனைக்கும் தாண்டி போய் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வாழ்க்கையிலயும் பிரச்சனை, டிவோர்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய லைஃப் வந்து தனியா லோன்லியா அவங்க நிறைய விஷயங்களை கடந்து வந்திருந்தாலுமே எப்பவுமே அவங்க போல்டா இருக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் வந்துட்டு அவங்க சோசியல் மீடியால பதிவு பண்ணிட்டு வருவாங்க. லாஸ்டா கூட வந்துட்டு அவங்கள ஒருத்தவங்க வந்துட்டு சொல்லியிருந்தாங்க, சமந்தா அவங்க ஸ்டேஜ்ல வந்தாலே அழ ஆரம்பிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கும் அவங்க ஒரு டெஃபினேஷன் கொடுத்திருந்தாங்க. நான் வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஸ்டேஜ்ல வரும்போது எனக்கு அதோட லைட் எல்லாம் கண்ணில் படுறதுனால எனக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா கண்ணுல இருந்து தண்ணி வந்துடுதே தவிர்த்து நான் அழலாம் இல்ல, I'm very strong girl அப்படின்னு இந்த மாதிரி அவங்க ஒரு வீடியோவும் பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. என்னதான் வந்துட்டு சமந்தா அவங்க இவ்வளவு போல்டா இவ்வளவு நல்லா வந்துட்டு லைஃப் ஸ்டைல் அவங்க வச்சிருந்தாலுமே அவங்களுக்கான தமிழ் படங்கள் தமிழ் கதைகள் வந்துட்டு அவங்களுக்கு யாரும் வந்து சொல்றது இல்ல. அவங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல படங்கள் பண்ணியே ரொம்ப நாள் ஆகுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல காத்து வாக்குல ரெண்டு காதல் அப்படின்ற ஒரு படத்தை வந்து கொடுத்திருந்தாங்க. பட் அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட படங்கள் அந்த அளவுக்கு வரவே இல்லை. அதுக்கப்புறம் தொடர்ந்து அவங்க தெலுங்கு, ஹிந்தி அதுலதான் வந்துட்டு அங்கங்க ஒரு ஒரு படங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல புஷ்பா அந்த படத்துல வந்து டான்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாதனால வந்துட்டு அப்பப்போ சினிமால அப்பப்போ வந்துட்டு பிரதிபலிச்சுட்டு இருந்தாங்களே சொல்ல சொல்லலாம். மத்தபடி அதுக்கப்புறம் அவங்க படங்களை கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொடுக்கவும் இல்லை. இப்போ வரைக்குமே அவங்க படங்கள் வந்துட்டு அந்த எந்த ஒரு இடத்துலயும் வந்துட்டு சைன் பண்ணல, அதுக்கான அப்டேட் எதுவுமே வரல. அவங்க அதை ஒரு ஸ்டேஜ்லயுமே அவங்க சொல்லியிருப்பாங்க, நான் வந்துட்டு தமிழ்ல படங்கள் கொடுத்தே ரொம்ப வருஷம் ஆகுது. ஏன்னா ஆஹ் காத்து வாக்குல ரெண்டு காதல் படத்துக்கு அப்புறமா தெலுங்குலயே ரெண்டு மூணு படங்களை அவங்க கொடுத்துட்டாங்க. ஆனா தமிழ்ல அவங்க படங்களே கொடுக்கல. அப்போ வந்துட்டு அவங்க எமோஷனலா சொல்லியிருந்தாங்க, நான் வந்து தமிழ்ல படங்கள் பண்ணியே ரொம்ப நாள் ஆகுது, ஆனா எனக்கான அந்த தமிழ் ரசிகர்கள் இன்னமும் வந்துட்டு என்னை வந்துட்டு அதே அன்போட வந்துட்டு என்னை வரவேற்கிறாங்க, அதே அன்போட வந்துட்டு என்னை பாக்குறாங்க அப்படின் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப அவங்க வந்துட்டு தயாரிப்பாளராகவும் அவங்க வந்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி அவங்க வந்துட்டு ஒரு பொட்டிக் ஷாப் வச்சிருக்காங்க. அதை போக இப்போ அவங்க வந்து தயாரிப்பாளராகவும் இறங்கியிருக்காங்க. அவங்க ஒரு படத்தை வந்துட்டு ப்ரொடியூஸ் பண்ணி அது எந்த அளவுக்கு வருது, ஹிட் கொடுக்குதா இல்லையா அப்படின்றது பார்க்கலாம். நீங்க சமந்தாவை ஒரு ரசிகரா வந்துட்டு எந்த அளவுக்கு மிஸ் பண்றீங்க, அவங்களுடைய ஆக்டிங் எந்த அளவுக்கு மிஸ் பண்றீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
அடுத்ததா நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரியங்கா மோகன். சோ பிரியங்கா மோகன் அவங்க வந்துட்டு படத்துக்குள்ள என்ட்ரி ஆகும் போதே சூப்பரான ஒரு ஹீரோயினா பயங்கரமா பூம் ஆனாங்க. ஏன்னா வந்துட்டு அந்த அளவுக்கு ஒரு டப்புன்னு ஒரு ஹீரோயினியா ஒரு டாப் ரேஞ்சுக்கு வந்துட்டு ஒரு முதல் படத்திலேயே அவங்க கிடைச்சிருச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லாராலையும் பயங்கரமா வரவேற்கப்பட்டாங்க. ஆனா இப்போ வந்துட்டு அவங்க படங்களே பண்றது இல்ல. அதுதான் இருக்கிறதுலே பயங்கர ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அதர் லாங்குவேஜ்ல கூட படங்கள் அதை அவங்க பண்றது இல்ல. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ கேப்டன் மில்லர் அப்படின்ற ஒரு படத்தை வந்து அவங்க கொடுத்திருக்காங்க. சோ இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல டிக்டாக்னு சொல்லி அதுவும் வந்துட்டு அந்த படம் ரிலீஸ் ஆச்சா இல்லையான்றது தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் வந்துட்டு இதுலதான் கொடுத்திருக்காங்க, தெலுங்குல கொடுத்திருக்காங்க. அதே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிரதர் அப்படின்னு சொல்ற ஒரு படம் கொடுத்தாங்க. இவங்க கொடுத்த எல்லா படங்களும் வந்து பாத்தீங்கன்னா செம்ம ஃபிளாப்னு சொல்லிடலாம். ஏன்னா வந்துட்டு அந்த படங்கள் வந்து சுத்தமா ஓடவே இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படின்ற ஒரு படத்துல வந்துட்டு ஒரு கெஸ்ட் ரோலா அவங்க பண்ணியிருந்தாங்க. அவங்க மெயின் ரோல் கூட இல்ல, அதுல ஒரு பாட்டுல கூட அவங்க வந்துட்டு டான்ஸ் ஆடிருப்பாங்க. சோ அந்த படமும் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான ஃபிளாப்பு. தமிழ்ல வேற எந்த படங்களும் வந்துட்டு இவங்க கொடுக்கவே இல்லை. சோ இப்படி இந்த மூணு டாப் ஹீரோயின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடம் வந்துட்டு தமிழ்ல படங்கள் கொடுக்கறதுன்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இன்னொன்னு, தமிழ்ல இருக்க ஹீரோயின்ஸ் ஹீரோஸ் எல்லாருமே வந்துட்டு படங்களை விட வெப் சீரிஸ்ல அதிகமான போக்கஸ் கொடுக்குறாங்க. ஏன்னா வந்துட்டு படங்கள் அந்த அளவுக்கு வர மாட்டேங்குது, ஆனா வெப் சீரிஸ் மட்டும் வாரத்துக்கு ஒண்ணுத்துக்கு ரெண்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம தமன்னா அவங்கள கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு படம் நடிக்கிறாங்க அப்படின்னா அதே சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வெப் சீரிஸ் பண்றாங்க. சோ அப்படி அவங்க ரொம்பவே பிஸியா இருக்காங்க. இப்ப இருக்க காலகட்டத்துல அதுவும் இன்னும் போக போக சினிமாக்கள்ல படங்கள் வருமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா வந்துட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா முதல்லயே வந்துட்டு ஓடிடி தளங்கள்ல இருக்கிறவங்க என்னோட ஓடிடில வந்துட்டு படம் வரணும்னு சொல்லிட்டு நிறைய அமௌண்ட் கொடுத்து அந்த படங்களை வந்துட்டு வாங்கிடுறாங்க. அப்படி வந்து பாத்தீங்கன்னா குபேரா படம் கூட வந்துட்டு ஐம்பது கோடிக்கு வந்துட்டு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே அந்த படத்தை வந்து வாங்கியிருக்காங்க. படங்கள் அதாவது தியேட்டர்ல ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த ஓடிடி தளங்கள்ல வந்துட்டு இவங்க வந்துட்டு அதிக ஆர்வத்தை கொண்டு அந்த படங்களை வாங்குறாங்க. இன்னொன்னு படங்கள் வந்துட்டு தியேட்டர்ல ரிலீஸ் ஆன உடனே ஒன் வீக்லயே வந்துட்டு ஓடிடில ரிலீஸ் ஆயிடுது. எதுக்கு நம்ம போய் தியேட்டர்ல போய் பார்க்கணும், நம்ம வீட்லயே உட்காந்து பார்க்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்துட்டு இங்க இருக்க ரசிகர்கள் வந்துட்டாங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் வந்துட்டு தோன்றுது. நீங்க வந்துட்டு படங்களை தியேட்டர்ல போய் பாப்பீங்களா இல்ல வந்துட்டு ஓடிடில பாப்பீங்களான்றத கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. உங்களுக்கு தியேட்டர்ல போய் பாக்குறது அந்த அளவுக்கு சுவாரஸ்யமாவும் அந்த அளவுக்கு ஆர்ப்பாட்டமாவும் இருக்குமா, அதுக்கும் ஓடிடிக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் வந்துட்டு நீங்க என்னவா நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னைக்கு நான் சொல்லியிருந்த இந்த தகவல் எல்லாமே உங்களுக்கு சுவாரஸ்யமா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ தமிழ் சினிமால வந்துட்டு ஹீரோயின்ஸை தவிர்த்து வேற யாரெல்லாம், அதாவது ஹீரோக்கள் வேற யாராவது லிஸ்ட் வேணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கூட நான் சொல்றேன். இன்னும் கேட்டா தமிழ் சினிமால முன்னணி ஹீரோயின்களா முன்னாடி யார் யாரெல்லாம் இருந்தாங்கன்ற ஒரு லிஸ்ட் கூட இருக்கு. சமந்தா, ராஷ்மிகா, சாய் பல்லவி, கீர்த்தி சுரேஷ், நயன்தாரா, காஜல் அகர்வால் சொல்லிட்டு இவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு டாப் ஹீரோயின்ஸா இருந்தாங்க.
பட் இப்போ யாரெல்லாம் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா கயடு லோகர், மமிதா பைஜி, ருக்மணி வசந்த், கீர்த்தி ஷெட்டின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் சினிமால வந்துட்டு ஹீரோயின்ஸ் யாருமே இல்லாம அதர் லாங்குவேஜ்ல இருக்க ஹீரோயின்ஸ் தான் வந்துட்டு இங்க இருக்கு வந்துட்டு ஒர்க் பண்றாங்க. ஏன் நம்மளுடைய மணிகண்டன் அவருடைய படங்கள்லயும் வந்து பாத்தீங்கன்னா மலையாள நடிகை அவங்க தான் வந்துட்டு ஒர்க் பண்ணி அவங்க தான் வந்து ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. இன்னொரு கேள்விக்குறி என்னன்னா தமிழ் சினிமால ஹீரோயின்ஸ் இல்லையா? அதுவும் இல்லாம இவங்க கயடு லோகர் கிட்ட எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் சினிமால இருக்க முக்கியமான படங்கள் தான் அவங்க கைவசமே வச்சிருக்காங்க. மமிதா பைஜி விஜய் அவங்க கூட வந்துட்டு நடிக்க போறாங்க. இப்படி வந்துட்டு அதர் லாங்குவேஜ்ல இருக்க ஹீரோயின்ஸ்களுக்கு வந்துட்டு இங்க இருக்க இயக்குனர் அந்த தயாரிப்பாளர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே தவிர்த்து இங்க இருக்க ஹீரோயின்ஸ் எல்லாருமே அதர் லாங்குவேஜுக்கு போயிடுறாங்க. அப்படி இல்லைன்னா வந்துட்டு படங்களே பண்ணாம வாய்ப்புகளே இல்லாம அப்படியே இருந்துடுறாங்க, லைக் சமந்தா அவங்கள மாதிரி. சோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதையும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான அடுத்த வீடியோவுக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பை, சி.